Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பிளவுஸ் கட்டிங், அளவு பிளவுஸ் வச்சு கட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு நிறைய மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு பிளவுஸ் வச்சு தான் நான் கட் பண்ணுறேன், தைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா சைடு ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அப்போ ஜாயின் பண்ணுறப்ப கை பீஸோட எனக்கு வந்து செஸ்ட்டோட பீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது ஒன் இன்ச்சுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக வந்து எனக்கு பீஸ் வருது, அப்படி நான் கரெக்ட் பண்ணி தைச்சேன் அப்படின்னா ஒன்று கை வந்து சின்னதாகிடுது, இல்லைனா வந்து செஸ்ட்டு கிட்ட ரொம்பவே பெருசாகிடுது நான் வச்சு தைக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான தீர்வை நம்ம இந்த வீடியோ கட்டிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இன்னொரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டிச் கட் பண்ணும் போதெல்லாம் எனக்கு வந்து பிளவுஸ் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது, பட் க ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா cup shape இருக்கு இல்லையா, அந்த ஷேப் வந்து பார்க்கும்போது சரியாகவே வர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது வந்து நம்மளோட கப் ஷேப்போட ரொம்ப சின்னதாக நான் வந்து டாட் பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம நல்ல தெளிவாக இருக்கணும். பிளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ப்ளவுஸில் இருக்க அந்த டாட் பிடிக்கிறதுல தான் வந்து ப்ளவுஸோட cup shape வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நிறைய பேர் ப்ளவுஸோட டாட்டோட உயரம் அல்ல அகலம் எல்லாமே எப்படி ஒன்றாலும் பிடிக்கலாம். ஆனால் இப்போ நான் ஒரு தடவை வந்து உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சேன் பாருங்கள். அந்த செஸ்ட்டோட அளவை வந்து கரெக்டாக வச்சு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்தது அப்படின்னா நீங்கள் இதை உங்களுக்கு செஸ்ட்டோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். சம்டைம்ஸ் இந்த செஸ்ட்டோட இழுத்து நம்ம மார்க் பண்ணும்போது கம்மியாக வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து செஸ்ட்டில் அந்த செஸ்ட் வந்து நம்ம போடும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப அமுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எப்படி வந்து ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுத்துருப்பேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு போகும்போது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கும் ஷேர் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே பேக் பார்ட் வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத நான் வீடியோவாக அப்லோட் போட்டிருக்கேன். உங்களுக்கு கார்டில் வந்து அதோட லிங்க் வைக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா நான் மேலே வச்சுட்டு அந்த பீஸ் இருக்கு இல்லையா, நம்ம பேக் பார்ட்டை வச்சு அதை அப்படியே மேலே வச்சு நான் ஃபுல்லாக ஒரு ட்ரேசிங் எடுத்திருக்கேன். அது ஃபுல்லாக ட்ரேசிங் எடுத்தோடனே பேக் பார்ட்டோட ஷேப் மாதிரி வந்துடுச்சா. இப்போ ஃபுல்லாக அதை மாதிரி ஷேப் பண்ணதுக்கு அப்புறமா நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்ட அந்த எல் டைப்பில் ஒரு கோடு போட்டுட்டு ஒன் இன்ச் வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக இப்படி வச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ இது எதுக்காக ஒன் இன்ச்சு மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை குழிக்கிட்ட நம்மளுக்கு கொஞ்சமாக ஒரு லூஸ் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பிளவுஸ் போடும்போது கை வந்து நல்லா ஃப்ரீயாக போகும், இல்லைன்னா கை வந்து நம்மளுக்கு முறுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த உள் அட் அந்த இடத்த ஆழமாக கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சு இல்லைருந்து ஒரு கால் இன்ச்சாவது நம்ம எடுப்போம். இப்படி இதில் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் பிளவுஸ் போட்டால் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். ஸோ நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் தான் சென்ட்ரு டாட் பண்ணுறோம். இப்போ சென்ட்ரு டாட் பண்ணும்போது நம்மளுக்கோட நிப்பிள் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து சென்ட்ரு பா ப்ளவுஸோட பாயிண்ட். அந்த பாயிண்ட்லேருந்து கீழே நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு இல்லை ஒரு சிலவங்களாக இருந்தால் புதுசாக மேரே சாரி குழந்தை பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு நல்லா இறக்கம் வைக்கலாம். அதாவது வந்து நிப்பிள் பாயிண்ட்லேருந்து கீழே வந்து த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம இறக்கம் வைக்கலாம். பட் வந்து நார்மலாக ஒருத்தவங்க போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ரெண்டே கால் இல்லை ரெண்டரை இன்ச் வச்சாலே போதும், அந்த இடத்த வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பிளவுஸ் போடும்போது செஸ்ட்டை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளவுஸை வந்து அந்த பட்டி வந்து அதில் வந்து ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருந்து நான் பிளவுஸ் போடுற மாதிரி இருக்குது, இதில் இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான தீர்வு தான் நான் சொல்லியிருக்கேன். நிப்பிள் பாயிண்ட் வரையும் வச்சுட்டு அவங்களோட அந்த செஸ்ட்டோட இறக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே நல்லா நம்மளுக்கு கை வச்சு பார்த்தா தெரியும். அந்த இறக்கம் அள அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த இறக்க டேப் வச்சு அளந்து பாருங்கள். இப்படியே நேராக டேப் வச்சு அளக்கிறதோட அந்த ஷேப்லேருந்து வளைச்சி அந்த அந்த இறக்கம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அளந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சஸ் அளவு வரைக்கும் கூட நம்மளுக்கு அந்த இறக்கம் இருக்கும். அப்போ நம்மள பட்டியில் வந்து நல்லா ஜாயின் பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து செஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக அந்த ஷேப்பில் வந்து உட்காரும். நீங்கள் அந்த கொஞ்சம் இறக்கம் வச்சிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பிளவுஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சஸ் வந்து நான் வந்து ஃபுல்லாக சென்ட்ரு டாட்டோட உயரம் வச்சுருக்கேன். இப்போ சென்ட்ரு டாட் உயரம் வச்சதுக்கு அப்புறமேட்டா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாக பதிமூணு இன்ச்சை ரெண்டாக மடிக்கிறேன். மடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு நிறைய பேர் இப்போ வந்து பிளவுஸ் அளவு பிளவுஸ் கொடுக்காம நம்ம தைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துலையும் நம்மளுக்கு பாயிண்ட்டு கொக்கி பாயிண்ட்டு கிட்ட நம்மளோட பட்டி அளவு எவ்வளோ வைக்கிறோம், கொக்கி பாயிண்ட் எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்றதுலேயும் வந்து நிறைய குழப்பம் வரும். ஸோ நான் அதே மாதிரி மடித்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஃபோர்டீன் இன்ச்சஸ் தேர்ட்டீன் இன்ச்சஸ் வந்தது இல்லையா, அதில் பாதி வந்து பார்த்திங்கன்னா ஆறாறு இன்ச்சஸ் அதை அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமாட்ட நம்மளுக்கு பட்டியோட அளவுலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணி இதை மாதிரி ஷேப்பாக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டதுக்கு அப்புறமா இப்போ தான் ஃபுல்லாகவே வந்து சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு நம்ம ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு நெக்கும் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து போடும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இவங்களோட ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா ஆறே கால் இன்ச்சஸ். இவங்களுக்கு நான் ஆறரை இன்ச்சஸ் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா அதை ரெண்டாக அந்த உயரத்தை ரெண்டாக மடித்து சென்ட்ரு வரும் இல்லையா மூணே கால் இன்ச்சஸ், அதையும் நான் ரெண்டாக மடிச்சுன்னா ஒன்றே முக்கால் இன்ச்சஸ். அந்த இடத்துல ஒரு புள்ளி மார்க் வச்சு ஒரு கால் இன்ச்சு நம்ம ஷோல்ட்ரு பக்கமாக இழுத்து மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேப் வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரண்ட் சைடில் வரும். ஸோ இதே தான் இப்போ நான் இப்போ நான் செக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னது கையோட அளவு வந்து நம்மளோட ஃப்ரண்ட் பக்கம் வந்து ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ நான் அந்த ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி ப்ளவுஸை மார்க் பண்ணுங்கள். அப்படி மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நம்மளுக்கு வரும். செக் பண்ணி பார்த்தாலும் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நம்மளோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து சென்ட்ரு டாட்டுக்கு பிடித்தம், அதாவது அவங்க சொன்னாங்க எனக்கு வந்து கப் வந்து ஷேப் வந்து கப் வந்து சின்னதாக இருக்குது, தைக்கும்போது ப கப் செஸ்ட்டை விட cup shape வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதில் எப்படி ப்ராப்ளம் வருதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஷோல்டரோட அளவு எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கழுத்து அகலம் இல்லை, ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வச்சுருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இவங்களுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வச்சுருந்தேன். அதே தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட டாட்டுக்கும் ரெண்டரை இன்ச்சஸ் வச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அப்படி மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். செஸ்ட்டுக்கு செஸ்ட்டோட அளவும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் செஸ்ட்டோட அளவு அளந்ததும் ஹூக்கு கிட்ட வர அளவை வந்து ரெண்டாக மடி, அதாவது அவங்களோட ஹூக்குக்கும் பட்டிக்கும் இடைப்பட்ட ஒரு உயரம் இருக்கு இல்லையா, அந்த உயரத்துக்கு சென்டராக என்ன உயரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை மார்க் பண்ணுங்கள். இவங்களுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ச இப்போ பட்டி அளவுக்கும் ஹூக்கு அளவுக்கும் சென்டராக வர்றது அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் வந்தது. அதோட அளவு டூ. அப்போ அந்த டூலேருந்து நான் வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வச்சு மார்க் பண்ணுறேன். அப்புறமேட்டா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோலோட ஆம்கோல் கிட்டேருந்து ஒரு டாட் வரும்ல, அந்த டாட்டை ப்ளவுஸில் எந்த இடத்த வருதோ அந்த டாட்டை வச்சு அப்படியே மார்க் பண்ணுறேன். அப்படி தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோலோட எல் டைப்பில் ஷேப் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு ஆம்கோல் பக்கமாக தள்ளி நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இவ்வளோ தாங்க front part கட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சிம்பிள். cup shape எல்லா எல்லா ஒரு டவுட்டும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும்போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நிறைய டவுட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கான தெளிவான தீர்வை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வீடியோவாக நான் போடுறேன். இப்போ இது இப்போ நான் இது எதுக்கு மார்க் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். செஸ்ட்டு, அதாவது வந்து செஸ்ட் அளவு கரெக்டாக மார்க் பண்ணுற மாதிரி நம்ம ஷோல்டர் அளவையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். அவங்களோட ரெண்டரை இன்ச்சு நான் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கை ஜாயின் பண்ணும்போது அந்த அளவில் தான் நம்ம வந்து மார்க் பண்ண மாதிரி இருக்கும். Thank you, நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.